கொங்கு மண்டலமாம் கோவை மாநகரில் கோவை தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் தேவேந்திர திருமண தகவல் மன்றம் நடத்தும் இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாபெரும் சுயம்வரம். இது தேவேந்திர குல வேளாளர்களுக்கு மட்டுமே. இடம் புனித அந்தோனியார் church hall, Redfield road, Puliyakulam, Kovai. நாள் பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை எட்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை. சுயம்வரத்தில் கலந்து கொள்ளும் நபர் ஒருவருக்கு டீ, பிஸ்கட், மதிய உணவு உட்பட ரூபாய் நானூறு அனுமதி கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. புதிதாக பெயர் பதிவு செய்பவர்கள் மன்றம் நிர்ணயித்துள்ள பதிவு கட்டணத்தோடு அனுமதி கட்டணத்தையும் செலுத்த வேண்டும். பதிவு காலம் முடிவடைந்தவர்கள் புதுப்பித்தல் கட்டணத்தோடு அனுமதி கட்டணத்தையும் செலுத்த வேண்டும். புதிய பதிவு செய்யாமல் வெறும் அனுமதி கட்டணம் மட்டுமே செலுத்தி சுயம்வரத்தில் கலந்து கொள்ள இயலாது. மணமகன் அல்லது மணமகள் சுயம்வரத்தில் கலந்து கொள்ள வேண்டுகிறோம். இணைய வழியில் பணம் செலுத்துவோர் கீழ்கண்ட வங்கி கணக்கில் செலுத்திவிட்டு எங்களுக்கு தெரியப்படுத்தவும். வங்கி கணக்கு எண் எட்டு மூன்று ஐந்து எட்டு ஏழு மூன்று ஒன்று ஒன்று நான்கு, ஐஎஃப்எஸ்சி ஐடிஐபி பூஜ்ஜியம் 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 பி பூஜ்ஜியம் ஏழு ஏழு, இந்தியன் வங்கி, புளியகுளம் கிளை, கோவை. வங்கி கணக்கு பெயர் தேவேந்திர இலக்கிய மன்றம். மேலும் பதிவிற்கும் விசாரணைக்கும் தேவேந்திர இலக்கிய மன்றம், Venkatalakshmi complex, Olympus bus stop, Ramanathapuram, Kovai நாற்பத்தைந்து. Website W W W dot D I L மன்றம் டாட் காம். மேலும் தொடர்புக்கு ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு நான்கு ஐந்து ஒன்பது எட்டு, ஏழு ஏழு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு நான்கு ஆறு, பூஜ்ஜியம் நான்கு இரண்டு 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 மூன்று ஒன்று நான்கு ஒன்று நான்கு மூன்று. கடந்த ஆண்டுகளில் நமது மன்றம் நடத்திய சுயம்வரம் நிகழ்ச்சிகளை தேவேந்திர இலக்கிய மன்றம் என்ற யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்கலாம். இதை நமது உறவுகளுக்கும் தெரியப்படுத்தவும். எம் இனமான தேவேந்திர குல உறவுகளே, நீங்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்கள் எதிர்கால வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து பயனடையுங்கள். உங்கள் எதிர்காலம் வசந்தமாகட்டும். வாழ்வில் எந்நாளும் மகிழ்ச்சி பொங்கட்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். DKV Raja செய்திகளுக்காக செல்வி மோகன்.